நெப்போலியன் குடும்பத்துடன் ஜப்பானில் கனிமொழி. சமூக வலைதளங்களில் கடந்த சில நாட்களாக முன்னாள் அமைச்சர் மற்றும் பிரபல நடிகர் நெப்போலியனின் குடும்பத்தை குறிவைத்தவாறான அவதூறான தகவல்கள் பரவி வந்தன. குறிப்பாக அவரது மகன் தனுஷ் குறித்து பல்வேறு தரப்புகளில் இருந்து உண்மையற்ற செய்திகள் பரப்பப்பட்டதை அடுத்து இந்த விவகாரம் சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த சூழலில் மக்களவை உறுப்பினரும் திமுக மூத்த தலைவருமான திருமதி கனிமொழி கருணாநிதி ஜப்பானில் உள்ள நெப்போலியனின் குடும்பத்தினரை இன்று காலை நேரில் சந்தித்தார். இச்சந்திப்பு குறித்து மருத்துவர் டேனியல் சாயின், குடும்பத்தினர் நலமாக இருக்கிறார்கள், பொய்யான செய்திகள் பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற வார்த்தைகளுடன் வீடியோ ஒன்றை பகிர்ந்துள்ளார். கனிமொழி அவர்கள் தனுஷையும் அவரது தாயாரையும் சந்தித்து நலம் விசாரிக்கும் அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது வேகமாக பரவி வருகிறது. தனுஷ் நலமாக இருக்கிறார், அவன் சிரிப்பே பலருக்கு பதிலாக இருக்கிறது என பலரும் மனமுருகி தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோ வைரலானதைத் தொடர்ந்து கடந்த சில நாட்களில் பரவியிருந்த பொய்யான தகவல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது போல பலர் உணருகின்றனர். இது போன்ற தவறான தகவல்களை பரப்புவது பொதுமக்கள் மனதிலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் சமூக ஊடகங்களில் பொறுப்புடன் நடப்பது அவசியம் என நெட்டிசன்கள் மத்தியில் விவாதம் தீவிரமாகி வருகிறது.
ஓ, ஓகே. பேருங்க?
Ajay.
Ajay. Take care, all the best.